السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله الحمد لله وحده، والصلاة والسلام على من لا نبي بعده، وعلى آله وأصحابه الشرفاء. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وأذن في الناس بالحج يأتوك رجالا وعلى كل ضامر يأتيك يأتين من كل فج عميق. صدق الله مولانا العظيم. <clears throat> وقال نبينا وهو الصادق المصدوق والحبيب المحبوب صلى الله عليه وسلم: من أراد الحج فليتعجل، أو كما قال عليه الصلاة والسلام. وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. புகழனைத்தும் அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலாத்தும் சலாமும் அருமை நாயகம் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னவர்கள் வாழ்வை அணுகும் பிசகாமல் பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், சுஹதாக்கள், அவுலியாக்கள், நாதாக்கள், வலிமார்கள், உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மோமீனான முஸ்லீமான மக்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹுடைய அன்பும் கருணையும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. ஆமீன். சங்கையானவர்களே, அல்லாஹுடைய முதல் ஆலயமான காபாவை நோக்கி ஹாஜிகள் வஃப்துல்லா என்று நபிகள் பெருமானா ஸல்லல்லாஹு சொல்லுகிற அல்லாஹுடைய படைகள் என்கிற ஹாஜிகள் ஹஜ்ஜை முன்வைத்தவர்களாக இன்றைக்கி தமிழ்நாட்டுடைய ஹஜ்ஜு கமிட்டி மூலமாக கிளம்புறவங்க இன்றைக்கி ஜும்மாவுடைய தினத்தில் மதியம் ஒரு ஃப்ளைட்டும் நைட் ஒரு ஃப்ளைட்டுமாக இன்றைக்கி இந்தியாவிலிருந்து தமிழ்நாட்டிலேருந்து கிளம்ப ஆரம்பிக்கிறாங்க. இது ஹஜ்ஜினுடைய அற்புதமான ஒரு காலங்கள். ஹஜ்ஜினுடைய அமல்கள் நாம் கேட்கவும் பேசவும் மட்டுமல்ல, அதை வாழ்நாளில் நமக்கு அங்கு சென்று கண்குளிர பார்த்து அமல்களை செய்வதற்குண்டான பாக்கியத்தை அல்லாஹ் நசீபாகி தர வேண்டும்.
ஏன்னா கொஞ்சம் நாம் வரலாறை பின்னோக்கி யோசித்து பார்த்தோமானால், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹுடைய கட்டளைப்படி கஅபாவை கட்டி முடித்ததுக்கு பின்னாடி, யா அல்லாஹ் உனது வீட்டை கட்டி முடித்து விட்டேன், என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கிற பொழுது அல்லாஹ் சொன்ன வார்த்தை குர்ஆன் கற்றுத் தருகிறது. வஅஸ்ஸின் ஃபின்னாஸ் பில் ஹஜ், நீங்கள் ஹஜ்ஜிக்காக வேண்டி அறிவிப்பு செய்யுங்கள் என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் சொல்கிறான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்குறாங்க, நான் அறிவிப்பு செய்வதற்கு தயார் யா அல்லாஹ், ஆனால் என் அழைப்பொலியை கேட்பதற்கு யார் இருக்கிறார் என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க. ஏன்னா யாருமே இல்லாத வனாந்தரத்தில் நிற்கிற பொழுது நான் அறிவிப்பு செய்கிறேன், என் அறிவிப்பு எங்கே போய் சேரும், அந்த அறிவிப்பிற்கு யார் பதில் தருவார்கள் என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்கிற பொழுது அல்லாஹ் சொன்னா, நீங்கள் அறிவிப்பு கொடுங்க, நான் போய் எத்த வச்சுக்கிறேன்னு அல்லாஹ். இந்த வசனத்திற்கு விளக்கம் சொல்கிற பொழுது ஹதீஸ் இப்னு அப்பாஸ் அல்லாஹ் சொல்லுவாங்க, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய அறிவிப்பை அன்னைக்கு யார் யாரெல்லாம் தனது தாயினுடைய கருவறையில் இருந்தார்களோ அந்த தாயின் கருவறையில் இருந்த குழந்தை வரை கேட்டது. இன்னும் சொல்வதானால் கியாமத் வரை வருகிற எல்லா மக்களும் தந்தையினுடைய முதுகுந்தண்டின் வழியாக அவர்கள் அந்த அழைப்பை கேட்டார்கள் என்று ஹஸ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் இந்த வசனத்திற்கு விளக்கம் சொல்லுவாங்க. அப்போ எல்லாரும் கேட்டிருக்கிறார்கள். அந்த கேட்ட மனிதர்களுக்கெல்லாம் அந்த அழைப்பிற்கு பதில் கொடுக்கிற ஒரு தௌஃபீக்கை அல்லாஹ் நசீபாக்கி தர வேண்டும். இந்த வசனத்தை முடிக்கிற பொழுது அதான் சொல்லுவாங்க இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு, யாருக்கெல்லாம் ஹஜ்ஜினுடைய பாக்கியமாய் அந்த பூமியில் கால் வைக்கிற பாக்கியம் கிடைக்கிறதோ அப்போ நான் முதல்ல நினைக்க வேண்டியது அல்லாஹுடைய ஒரு வசனத்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அறிவித்த அந்த அறிவிப்பிற்கு பதில் கொடுக்கிற பாக்கியத்தை நாம் பெற்றிருக்கிறோம் என்று நாம் யோசித்து பார்க்க வேண்டும். நாங்கள் ஏன்னா ஒரு அமலை நாம் தொழுகை செய்கிறோம், நோன்பை செய்கிறோம், இதுவெல்லாம் நாம் இருக்கிற இடத்த இருந்துக்கிட்டு நாம் அமல் செய்கிறோம். ஆனால் ஹஜ்ஜிக்காக வேண்டி என்று நாம் பிரத்யேகமாக பிரயாணப்பட்டு போகிற பொழுது அந்த பிரயாணம் நமக்கு உணர்த்துகிற அடையாளம் அல்லாஹுடைய அறிவிப்பை செய்த நபிக்கு பதில் கொடுக்கிற ஒரு பாக்கியமாய் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த பூமியில் நம்மை கால் பதிக்க வைத்திருக்கிறான் என்று யோசிக்கிற சிந்தனையை நமக்கு தர வேண்டும் என்று அற்புதமாய் அந்த கஅபாவினுடைய அந்த மக்காவினுடைய ஹஜ்ஜினுடைய அமல்கள் நமக்கு கண் முன்னாடி வந்து போகணும். இன்றைக்கி நாம் இப்ராஹிம் இஸ்லாமுடைய அறிவிப்புக்கு பதில் கொடுக்கிற பாக்கியத்தை அல்லாஹ்ட்ட கேட்கிற அதே சமயத்தில் நாம் யோசித்து பார்க்க வேண்டும். ஹஜ்ஜை நாம் வசதி இருக்கிறது, ஹஜ்ஜை நாம் எத்தனை பேர் இன்னும் யோசிக்கலாம் யோசிக்கலாம் யோசிக்கலாம். கேட்கிற பொழுதெல்லாம் இன்ஷா அல்லாஹ் கிளம்பணும்னு முடிவு வச்சிருக்கிறேன், அல்லாஹ் ஒரு நேரம் தருவான், கிளம்பணும்னு நாடி இருக்கிறேன், அல்லாஹ் ஒரு காலம் தருவான் அப்படின்னு நாம் பேசி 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 அந்த ஹஜ்ஜினுடைய ஆசைகள் சொல்லப்போனால் நமக்கே சில நேரம் குறைஞ்சு போயிடும். ஒவ்வொருத்தர் கிளம்புறதை பார்த்து, ஆனால் நம்ம ஊர்கள் ரொம்ப ஹஜ்ஜிக்காக வேண்டி குல கிள கிளம்புகிற மக்கள் நம்ம ஊரில் ரொம்ப குறைஞ்சவங்க.
இன்னைக்கு எத்தனை ஹாஜிகள் கிளம்புகிறார்கள் என்று நம்ம ஊரை கணக்கெடுக்கிற பொழுது, இன்றைக்கி எந்த மகளாலே ஹாஜிகள் கிளம்பலைங்கிற பொழுது இன்னும் அது சம்பந்தமான ஆசை நம் உள்ளத்தில் அதிகமாக வேண்டும் என்பதுதான் ஹஜ்ஜினுடைய பெரிய ஒரு பாக்கியம். அதுதான் அந்த மாதம் பிறப்பதற்கு முன்னால் அந்த ஹஜ்ஜுக்காக வேண்டிய தயாரிப்புகளும், அந்த ஹஜ்ஜை பற்றியுண்டான ஆசையுடைய எண்ணங்களும், அந்த ஹஜ்ஜுக்காக நாம் கிளம்புவதற்குண்டான எல்லா விதமான ஆசைகளோடு உண்டான ஒவ்வொருவரையும் போய் சந்திக்கிறது, துஆ செய்கிறது, எனக்காக துஆ செய்யுங்க, ஹஜ்ஜி லேசாகன்னு கேட்கறது, இதெல்லாம் எவ்வளோ பெரிய ஒரு சந்தோஷத்துக்கு உண்டானது. இன்னமும் நாம் அந்த ஹஜ்ஜை பற்றி பார்க்கலாம் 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 யோசிச்சுக்கிட்டே இருந்தோம்னா நம்முடைய ஈமானுடைய ஒரு பலகீனம் அது. அல்லாஹுடைய கடமையை நிறைவேற்றுவதில் நாம் இன்னும் ரொம்ப குறைஞ்சி போய் இருக்கிறோம்னு அர்த்தம். வரலாறுகளில் இந்த வசனத்தை கீழே எழுதுகிற பொழுது வரலாறு எழுதுவாங்க, அபுல் காசிம் பிஷ்ரி பின் முஹம்மத் என்கிற ஒரு தாபி, அபுல் காசிம் என்கிற ஒரு தாபி, இவர்கள் ஹஜ்ஜி செய்வதற்காக வேண்டி ஹரமுக்குள்ளே வர்றாங்க. இவங்க ஹரமுக்குள்ளே வந்தால் இவர்களுக்கு முன்னால் தவாஃபில் ஒரு வயது முதிர்ந்தவர் தவாஃபில் சுற்றிக்கிட்டே வர்றார். முடியெல்லாம் நிறைச்சி போய் நடக்க முடியாமல் ஒரு வயதான கோலத்தில் இவங்களுக்கு முன்னாடி சுற்றி வந்துக்கிட்டு இருக்கிறார். இவங்க அபுல் காசிம் பிஷ்ரி பின் முஹம்மத் இவங்க அவர்கிட்ட போய் கொஞ்ச நேரம் பேசலான்னு போகிறாங்க. போய் அவர்கிட்ட போய் நின்று கேட்குறாங்க, இந்த வயசில் உங்களுக்கு ஹஜ்ஜுக்கு வரணும்னு எப்படி ஆசை வந்துச்சு அப்படின்னு கேட்குறாங்க. இன்றைக்கி அல்லாஹ் நமக்கு பொருளாதாரத்தை கொடுத்துருக்கிறான், ஆரோக்கியத்தை கொடுத்துருக்கிறான், எல்லாம் இருக்குது. ஆனாலும் ஹஜ்ஜுன்னு நினைக்கிற பொழுது அவ்வளோ பெரிய கூட்டத்துக்கு மத்தியில சில பேர் அதை சோர்வாக நினைக்கிறோம், சில பேருக்கு அலர்ஜி, கூட்டத்தை பார்த்தோன்னா அலர்ஜி, சில பேருக்கு ஊரை விட்டு போனால் உடம்பு ஒத்துக்குவான்னு அலர்ஜி, சில பேருக்கு குடும்பத்தை விட்டு போனால் நம்ம எத்தனை நாள் இருப்போம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அலர்ஜி. பல பேருடைய சிந்தனைகள் அப்படி. அங்கெல்லாம் போனால் எப்படி ஒரு நீட்னஸாக இருந்துட முடியுமா? எப்படி ஒரு முப்பது நாற்பது நாள் குடும்பத்தெல்லாம் பிரிஞ்சு இருந்துட முடியுமா? அங்குள்ள சாப்பாடெலாம் ஒத்துக்குமா? அங்குள்ள வெயிலெலாம் ஒத்துக்குமா? அந்த மாதிரி பல பேர் நம்மளே நினச்சி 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 ஹஜ்ஜை பார்க்கலாம் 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 பின்தள்ளிக்கிட்டே போகிறோம். அவங்க பிஷ்ரு அபுல் காசிம் போய் கேட்டாங்க அவங்கள்ட்ட போய், இந்த வயசில் உங்களுக்கு ஹஜ்ஜி வரணும் எப்படி ஆசை வந்துச்சு அப்படின்னு கேட்டாங்க. அப்போ அந்த பெரிய மனிதர் திரும்ப கேட்டார், நீங்கள் எந்த ஊரில் நீங்கள் வந்திருக்கீங்கன்னு கேட்டார். கேட்டது அபுல் காசிம் ரஹ்மத்துல்லாஹ். திரும்ப அந்த வயது முதிர்ந்தவர் கேட்டார், நீங்கள் எங்கேருந்து வந்திருக்கீங்க கேட்டார். அப்போ அபுல் காசிம் அவங்க சொன்னாங்க, நானும் ஹஜ்ஜுக்காக வந்திருக்கிறேன், ஹொராசான்லேருந்து கிளம்பி வந்திருக்கிறேன்னார். அப்போ திரும்ப கேட்டார், ஹொராசான்லேருந்து மக்காவுக்கு நீங்கள் வரத்துக்கு எவ்வளோ நாட்கள் ஆச்சுன்னு கேட்டார். ஹொராசான்லேருந்து நீங்கள் வரத்துக்கு எவ்வளோ நாள் ஆச்சு அப்படின்னு கேட்டார். அபுல் காசிம் ரஹ்மத்துல்லாஹ் சொன்னாங்க, நான் ரெண்டு அல்லது மூணு மாதம் நடைப்பயணமாகவே கிளம்பி வந்திருக்கிறேன், ரெண்டு அல்லது மூணு மாதமாக நடைப்பயணமாக கிளம்பி வந்திருக்கிறேன் அப்படின்னாங்க.
அப்போ இந்த வயோதிகர்கிட்ட திரும்ப கேட்டாங்க, நீங்கள் இந்த வயசுல வந்திருக்கிறீங்க, எங்கேருந்து ஹஜ்ஜுக்கு வந்திருக்கிறீங்க அப்படின்னார். நீங்கள் வர்றதுக்கு எவ்வளோ நாள் ஆச்சு, எங்கேருந்து வந்திருக்கிறீங்க அப்படின்னு. அப்போ அந்த வயோதிகர் சொன்னார், நான் ஹஜ்ஜுக்கு வர வேண்டும் என்கிற ஆசையினால் கொஞ்சம் கொஞ்சமாய் பணத்தை சேர்த்து பார்த்தேன். என்னிடம் பணம் அவ்வளோ வசதியாக இல்லை, ஆனால் ஆசை நிறைய இருந்ததுனால நடைபயணமாக கிளம்ப ஆரம்பித்தேன். நடந்து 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 ஒரு வருடம் இரண்டு வருடங்களை பூர்த்தி செய்து என் வயோதிகத்தில் அஞ்சு வருஷம் ஆச்சு ஹஜ்ஜுக்கு வரச்சுக்குனாங்க. சுபஹானல்லாஹ், என் வயோதிகத்தில் ஹஜ்ஜுக்கு வர்றதுக்கு அஞ்சு வருஷம் ஆச்சுன்னாங்க. அல்லாஹ் அக்பர். நடந்து வருகிறார். இன்னைக்கு நடந்து போகிறவர் இருக்கிறார்கள். நல்ல ஆரோக்கியத்தோ திரகாத்திரத்தோடு ஆறு மாதம் நாளைக்கு கிளம்பி நடந்து ஹஜ்ஜுக்கு போகிறாங்க. ஆனால் வயோதிகர் சொன்ன பதில், எனக்கு ஆசை, ஆனால் பணம் இல்லை, வயதும் ஏறிக்கொண்டே போகிறது, எப்போ ஹஜ்ஜுக்கு போகிறது நான் முடிவு செய்யணும், எனக்கு தெரியல, அதனால் நான் ஊர்லேருந்து கிளம்பி நடக்க ஆரம்பித்தேன் நடக்க ஆரம்பித்தேன். நான் நான்கு வருட ஹஜ்ஜை நடைப்பயணத்திலேயே கழித்து விட்டு ஐந்தாவது வருடம் ஹஜ்ஜுக்காக வந்து சேர்ந்திருக்கிறேன். சுபஹானல்லாஹ். எவ்வளவு தூரம் அந்த ஹஜ்ஜை பற்றியும் அல்லாஹுடைய கடமையை நிறைவேற்றுவதை பற்றி உண்டான ஆசைகள் இருந்திருந்தால், அந்த வயோதிகர் தள்ளாடுகிற அந்த காலத்தில் அஞ்சு வருஷமாக நடைபயணத்தை மேற்கொண்டு நான் ஹஜ்ஜுக்கு வந்திருக்கிறேன்னார்னா அர்த்தம் இதுதான், அல்லாஹுடைய கட்டளைக்கு பதில் சொல்வதற்கு அந்த பூமியில போய் நின்று ஹாஜியா போய் நின்னா மட்டும்தான் பதில் சொல்ல முடியும். நாம் இங்கே உட்காந்துக்கிட்டே ஆ பார்க்கலாம் ஆ கிளம்பலாம்னு நினச்சிக்கிட்டே இருந்தோம்னா அதுக்கு பதில் வர முடியாது. அல்லாஹ் சொன்ன மாதிரி வஅத்தின் ஃபின் நாஸ் பில் ஹஜ்ஜி, அல்லாஹ் சொன்னா யஅதூக ரிஜாலா, என் வீட்டிற்காக வேண்டி நடந்து வரக்கூடிய மனிதர்கள் இருக்கிறாங்கன்னு அல்லாஹ் இந்த வசனத்தை ஓதுகிற பொழுதெல்லாம் ஹதரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு கவலையோடு சொல்வார்களாம், எனக்கு அல்லாஹ் ஹஜ்ஜுடைய பாக்கியத்தை கொடுத்தான், ஆனால் இந்த வசனத்தில் உண்டான மாதிரி யாத்தூக்க ரிஜாலா, என்னால் நடந்து போய் என் வயோதிகத்தினால் என்னால் நடந்து போய் ஹஜ்ஜு செய்ய முடியல, நான் வாகனத்தில் தான் ஹஜ்ஜு செய்தேன். அல்லாஹுடைய கடமையில் முதல் வார்த்தையை அல்லாஹ் பேசியிருக்கிறான், யாத்தூக்க ரிஜாலா, நடந்து ஹஜ்ஜுக்கு வருவான் அல்லாஹ் பேசியிருக்கிறான், என்னால் நடந்து போக முடியலையே அப்படின்னு இப்னு அப்பாஸ் வருத்தப்படுவாங்களாம். அடுத்த வார்த்தை அல்லாஹ் பேசினான், வஅலா குல்லி லாமிரின், இந்த வீட்டை பார்க்க வேண்டும் என்பதற்காக வேண்டி, ஹஜ்ஜுக்கு தயாராக வேண்டும் என்பதற்காக வேண்டி மெலிந்த ஒட்டகைகள் மீதெல்லாம், அப்படின்னா கிடைக்கிற எல்லா வாகனத்திலையும் தன்னுடைய திரகாத்திரமான ஒட்டகையோ அதற்கேற்று உண்டான எல்லா பொருளாதாரமோ உணவுகளை சேமிப்பதற்கோ வழி இருக்காது. ஆனாலும் கூட ஹஜ்ஜுடைய ஆசையினால் மெலிந்து போன ஒட்டகைகள் மீதெல்லாம் ஏறி வருகிற ஹாஜிகளை பார்க்குறீங்க அல்லாஹ் சொல்றான். அடுத்து சொல்லி அல்லாஹ் சொன்னான், மின் குல்லி ஃபஜ்ஜின் அமீக், மிக தூரமான இடத்திலிருந்தெல்லாம் ஹஜ்ஜுக்கு வருவார்கள் என்று. இன்னைக்கு அந்த வார்த்தை உலகம் முழுக்க எல்லா இடங்களிலிருந்தும் ஹஜ்ஜுக்காக வேண்டிய ஹாஜிகள் தயாராகிற அந்த சூழலில் நாம் ஹஜ்ஜை பற்றி உண்டான ஆசைகளும் அதை பற்றி உண்டான தயாரிப்புகளும் இல்லாமல் இருக்கிறோம் என்பது நம்முடைய ஈமானுடைய குறைபாடாகத்தான் பார்க்க முடியும். நம்முடைய ஈமான் இருக்கக்கூடிய குறைபாடு தான். இல்லைன்னா ஹஜ்ஜை நாம் அவ்வளவு தூரம் வசதி இருந்தும் ஆரோக்கியம் இருந்தும் நாம் அவ்வளவு தூரம் பிற்படுத்த வேண்டிய அவசியமே இல்லையே.
ஏன்னா ஹஜ்ஜிக்காக வேண்டி ஏதோ திருமணம் நடக்க போகுதுங்கிறாங்க, ஹஜ்ஜை லேட் பண்ணுறதுக்காக வேண்டியோ இல்லை ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி ஹஜ்ஜை லேட் பண்ணுறதுக்காக வேண்டியோ நாம் ஹஜ்ஜை விட்டு விட்டோமானால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த ஹஜ்ஜை நாம் ஒரு முறை வாய்ப்பு இருந்து நாம் தவற விட்டுட்டோம்னா அதற்கடுத்து நமக்கு ஆசை வரும், வாய்ப்புகள் எல்லாம் இருக்கும், ஆனால் நம்மால் கிளம்ப முடியாதுங்கிறாங்க. ரசூலுல்லாஹுடைய வார்த்தை அதை ரொம்ப தெளிவாக உணர்த்துது. இன்றைக்கி சமூகத்தில் ஹஜ்ஜை நாம் சின்ன சின்ன காரணங்களுக்காக வேண்டி எல்லாம் தள்ளி போடுகிறோம். என் பேத்தி அவளுக்கு திருமணத்துக்கான பார்த்துக்கிட்டு இருக்கிறோம், அவர் பார்ப்பார், பார்த்து என்னைக்காலும் நடக்கும். ஆனால் சொல்லுவோம் பேத்தி கல்யாணத்துக்கான பார்த்துக்கிட்டு இருக்கிறோம், அதனால் நாங்கள் அப்படி பின்தள்ளி வைக்கிறோம். இல்லை ஊரில் திடீர்னு ஃபங்க்ஷன் இருக்குது, இந்த நேரத்தில் போனால் எல்லாரும் கேட்பாங்களே, அதனால் பின்தள்ளி வச்சுக்கிட்டு இருக்கிறோம். அப்படின்ற மாதிரி ஹஜ்ஜை நாம் ஒவ்வொரு சின்ன சின்ன காரணங்களுக்காக நாம் தள்ளி போடுகிற இடத்தில் நபிகளாருடைய வார்த்தை யோசிக்க வைக்கிறது. மன் அராதல் ஹஜ்ஜ ஃபல் யதஅஜ்ஜல். ரசூலுல்லாஹ் முதல் வார்த்தையாக சொன்னாங்க, ஹஜ்ஜை நீங்கள் நாடுகிற பொழுது, அந்த ஹஜ்ஜின் எண்ணம் வருகிற பொழுதே ஃபல் யதஅஜ்ஜல், அதை மிக தீவிரப்படுத்துங்களாங்க ரசூலுல்லாஹ். எந்த அமலையும் ரசூலுல்லாஹ் வேகமாக செய்யுங்கள் என்று மார்க்கம் வலியுறுத்தல. ரசூலுல்லாஹ் எந்த வேகத்தையும் ரசூலுல்லாஹ் அமல்களில் காட்ட சொல்லலை. தொழுகைக்கு வருகிற பொழுது கூட ரசூலுல்லாஹ் சொன்ன வார்த்தை, தொழுகைக்கு நீங்கள் வர்றீங்களா, இமாம் ஜமாத் நடக்குதுன்னு தெரிஞ்சால் கூட மெதுவாக வாங்க, வந்து நிதானமாக ஒது செய்யுங்க, வந்துட்டு மெதுவாகவே பள்ளிக்குள் வந்து கிடைக்கிற ரக்காத்தை தொழுதுக்கோங்க, கிடைக்காது பின்னாடி தனியாக தொழுதுக்கோங்கன்னா ரசூலுல்லாஹ். இப்படி தொழுகைக்கு கூட அமல்களில் கூட நிதானத்தை கடைபிடிக்க சொன்ன ரசூலுல்லாஹ் ஹஜ்ஜுக்கு மட்டும்தான் சொன்னாங்க, நீங்கள் ஹஜ்ஜை நாடிவிட்டால் ஃபல் யத்தஅஜ்ஜல், எவ்வளவு தீவிரப்படுத்த முடியுமோ வேகப்படுத்த முடியுமோ அந்த ஹஜ்ஜை ரொம்ப வேகமாக செஞ்சு முடிச்சிருங்கன்னாங்க ரசூலுல்லாஹ். ஹஜ்ஜை செய்வதற்கு நாம் சிறு வயதிலிருந்தே ஆசைப்பட வேண்டும். அந்த ஆசைகள் தான் நம்மை ஒரு பெரும் அல்லாஹுடைய கூட்டத்தோடு அல்லாஹுடைய இல்லத்தை பார்க்கிற பாக்கியத்தோடு நம்மை கொண்டு சேர்ப்பதற்குண்டான முதல் விஷயம் அந்த ஹஜ்ஜுக்கு உண்டான ஆசைகளை நாம் சிறு வயதிலிருந்தே மேற்கொள்ள வேண்டும். இன்றைக்கு நம்ம குடும்பங்களில் எப்படி தொழுகையை கற்றுக் கொடுக்கப்படுகிறதோ, நோன்பு கற்றுக் கொடுக்கப்படுறதோ, அதை மாதிரி ஹஜ்ஜை பற்றி நாம் பேசுகிறதே கிடையாது. ஹஜ்ஜை பற்றி யாராவது குடும்பத்தில் பேசுகிறோமா? ஹஜ்ஜை பற்றி குடும்பத்தில் பேசப்படுறதே கிடையாது. அதனால் ஹஜ்ஜுக்கு உண்டான ஆசைகள் குறைந்து கொண்டே போகிறது. ஹஜ்ஜை பற்றி நாம் பேச வேண்டும், அந்த ஹஜ்ஜை பற்றி உண்டான புரிதல் நமக்கு இர வேண்டும். அல்லாஹுடைய இல்லத்தை பார்ப்பதற்குண்டான ஆசைகளை நாம் உள்ளத்தில் வளர்த்து கொள்ள வேண்டும். பெரும் ஒரு பாக்கியத்திற்கு உண்டானது. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, மன் அராதல் ஹஜ்ஜ ஃபல்யதஅஜ்ஜல், நீங்கள் அவ தீவிரப்படுத்துங்க ஹஜ்ஜுன்னு நினைச்சீங்கன்னாங்க ரசூலுல்லாஹ். சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் பின்னாடி மூணு காரணம் சொன்னாங்க ரசூலுல்லாஹ். மூணு காரணம் சொன்னாங்க ரசூலுல்லாஹ். ஏனென்றால் ஃபஇன்னஹு கத் யம்ருதுல் மரீல், அவர் திடீரென்று ஹஜ்ஜுக்கு கிளம்பலாம் கிளம்பலாம் பின்தள்ளிட்டே போவார், அவரால் கிளம்பவே முடியாத அளவுக்கு பெரிய நோயினால் பாதிக்கப்பட்டுருவார். நாங்கள் நாம் யோசிக்க வேண்டும், ரசூலுல்லாஹ் எந்த வார்த்தையும் இவ்வளவு தெளிவாக ரசூலுல்லாஹ் சொல்றது கிடையாது. ஆனால் ஹஜ்ஜை குறித்து சொல்கிற போது ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, கத் யம்ருதுல் மரீல், எந்த அமல்களையும் ரசூலுல்லாஹ் ஆசைப்படுத்துவாங்க, துஆ செய்வாங்க. ஆனால் ஹஜ்ஜுக்கு வாய்ப்பு இருந்து பின்தள்ளி போகிற பொழுது ரசூலுடைய வார்த்தை சொல்ல போனால் கொஞ்சம் நம்மை உரசி பார்க்குற மாதிரி வார்த்தையை ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. இன்னைக்கு வாய்ப்பு இருக்குது, பார்க்கலாம் பார்க்கலாம் தள்ளிக்கிட்டே போறீங்க. ஒரு நாள் உங்களுக்கு பணம் இருக்கலாம், உங்களுக்கு உண்டான எல்லாமும் இருக்கலாம். ஆனால் அடுத்த அடி அடுத்த அடி எடுத்து வைக்க முடியாத அளவுக்கு கதியம் ரோதுல் மரீத், நீங்கள் நோயாளியாக, தீராத நோயாளியாக மாறி போய் எப்படி நம்மளால் ஹஜ்ஜு செய்ய முடியுங்கிற பயம் வந்துடும். இன்றைக்கெல்லாம் பல சுகர் பேஷண்ட்டு பயப்படுறது அதுதான். எப்படிங்க அங்கே போயிட்டு ஹஜ்ஜில் அவ்வளோ பெரிய கூட்டத்துக்கு மத்தியிலிருந்து எப்படி நம்ம சுகர் நேரத்தில் அந்த யூரின் கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கிறதுங்கிற பயம் வருகிற பொழுதெல்லாம் யோசிக்க தோன்றுகிறது. ஹஜ்ஜை நாம் எந்த காரணம் கொண்டும் பிற்படுத்தி விட்டால் கடைசியில் அந்த பயத்தினாலே நோயினாலே நம்மளால் ஹஜ்ஜுக்கு போக முடியாமலே போயிடலாம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். கதியம் ருதுல் மரி, ரசூலுல்லாஹ் சொன்ன வார்த்தை, உங்களுக்கு ஹஜ்ஜினுடைய வாய்ப்பும் இந்த நோயினாலேயே தள்ளி போயிடலாம், இல்லைன்னா மௌத்து வரைக்கும் இல்லாமலே போயிடலாம். நாங்கள் ரசூலுல்லாஹ் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இந்த உம்மத்திற்கு ஹஜ்ஜை பற்றி உண்டான ஆசைகளும் சிந்தனைகளும் நமக்கு அதிகம் தேவை. அடுத்த வார்த்தை ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, வ ததுல்லுல்லா, திடீரென்று உங்களுக்கு ஏதாவது தப்பி போயிடலாம், வழி தவறி போயிடலாம்ன மாதிரி. இன்னைக்கெல்லாம் பல பேர் பாஸ்போர்ட் எடுத்து ரெடியாக ரெடியாக வச்சுக்கிட்டு எல்லாம் செஞ்சு முடிக்கிறாங்க. இமிகிரேஷன் வரைக்கும் போயிட்டு கடைசியில் கேன்சல் ஆகி வெளியே வந்துடுது. என்ன நடக்குன்னே தெரிய மாட்டாங்குது. இவர் இத்தனைக்கும் ஒவ்வொரு எழுத்தையும் கரெக்டாக பார்த்து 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 ரெடி பண்ணி அனுப்புறாரு. எல்லாம் உள்ளே போயிட்டு டிக்கெட் போடும்போது கேன்சல் ஆகி வெளியே வந்துடுது. இமிகிரேஷனாக போயிட்டு வரும்போது ரிட்டர்ன் ஆகி வெளியே வந்துடுது. இவர்கிட்ட கையில் பணம் இருக்குது, ஆரோக்கியம் இருக்குது, எல்லாம் இருக்குது. திடீரென்று பாஸ்போர்ட் ரினியூவல் பண்ண கொடுக்குறாரு, வராமலே போயிடுது. திடீரென்று அதற்காக வைத்திருந்த பணம் வேறு ஏதாவது செலவழிஞ்சிருது. அவர் ரசூலுல்லாஹுடைய வார்த்தை இவ்வளவு ஆழமானது. இன்னைக்கு கையில பணம் இருக்குது, நினைச்சால் செய்ய முடியும். ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் வெறும் ரெண்டு லட்சத்துல முடிச்சுக்கிருந்தோம். இன்னைக்கு ஆறு லட்சம் ஆகுது, ஏழு லட்சம் ஆகுதுன்னு யோசிக்கிறோம்னா இன்னும் போகக்கூடிய காலங்கள் காலங்கள் பணம் ஏற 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 இன்னும் நமக்கு பயம்தான் வரும், இத்தனை லட்சம் கொடுத்து போகணுமான்னு மாதிரி. ஆனால் அல்லாஹுடைய வீட்டிற்காக வேண்டி, அல்லாஹ்விற்காக வேண்டி, அந்த அமலுக்காக வேண்டி எத்துணை லட்சங்களை செலவு செய்தாலும் அங்கு போய் நிற்கிற பொழுது அல்ஹம்துலில்லாஹ், இத்தனை லட்சத்தை விட உன் வீட்டை பார்க்கறதுக்கு வாய்ப்பு கிடைச்சதையா அல்லாஹ் என்று ஆனந்த கண்ணீர் விடுகிற பாக்கியத்தை நம்மால் கண்குளிர பார்க்க முடியும். அதுதான் பெரிய பாக்கியம் இன்னைக்கு. ஆனால் ஹஜ்ஜை பற்றி உண்டான ஆசைகள் நமக்கு அறுபது வயதை கடந்த பிறகு வர வேண்டியதல்ல. இருபது வயதிற்கு பிறகு நாம் சம்பாதிக்க ஆரம்பிக்கிற பொழுதே முடிஞ்ச அளவுக்கு சின்ன சின்ன தொகையாய் நாம் ஹஜ்ஜுக்காக இது இருக்கட்டும் அப்படின்னு சின்ன சின்ன தொகையாக சேர்த்து வைத்தோமானாலே அல்லாஹுடைய கிருபையினால் அவன் நாடி விட்டால் அந்த ஹஜ்ஜுக்குண்டான பாக்கியங்களை அல்லாஹ் விரைவுபடுத்தி தருவான். மூணாவது காரணம் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, திடீரென்று ஒத்தஅருதுல் ஹாஜா, ஏதாவது தேவைகள் குறுக்கிட்டு நாங்கள் ரசூலுல்லாஹ். இன்னைக்கு பாருங்க, தெரியா தெரிந்திருந்த இந்தியாவில் இன்னைக்கு நாற்பத்தி ரெண்டாயிரம் ஹாஜிகள் அவங்க பணம் கட்டிட்டாங்க. எந்த டிராவல்ஸ் போகணுமோ அந்த டிராவல்ஸை பணம் கொடுத்துட்டாங்க, கேட்ட டேட்டில் எல்லாம் கொடுத்து முடிச்சுட்டாங்க. ஆனால் கவர்மெண்ட்டு அந்த நேரத்துக்கு அங்கே மினாவுடைய டெண்டு ஒதுக்குற நேரத்துக்கு பணம் கட்டாததினால் ஒரு நாற்பத்தி ரெண்டாயிரம் ஹாஜிகளுடைய ஹஜ்ஜு அப்படியே தடைப்பட்டு போயிருக்கு இந்த வருஷம்.
அப்ப இது யாருடைய கையில் இருக்குது? நாற்பத்தி ரெண்டாயிரம் பேர் ஒரே நேரத்தில் அப்படி கேன்சல் ஆகிற பொழுது யாருடைய கையில் திடீரென்று ஏற்படுகிற கோளாறுகள்? குர்ஆனுடைய இந்த வார்த்தை வருகிற பொழுது குர்ஆனுடைய ஒரு விஷயத்தை சொல்லி சொல்ல யோசிக்க சொல்றாங்க. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சஹாபாக்கள், நபிகள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு போருக்கு வாங்கன்னு கூப்பிடுவாங்க. அப்படி அறிவிப்பு செய்கிற பொழுது சில பேர் போருக்கு போனால் திடீர்னு உயிர் போயிட்டா என்ன பண்ணுறது, போருக்கு போயிட்டு நம்மளால் போரில் ஜெயிக்க முடியல என்ன பண்ணுறது, திடீரென்று எதிரி நம்மளை வெட்டிட்டான் கை கால் போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிற பயத்தில் சில முனாஃபிக்கின்கள், சஹாபாக்கள் தான், ஆனால் முனாஃபிக்கின்கள் கொஞ்சம் பலகீனமான ஈமானுடையவர்கள், அவங்கெல்லாம் போருக்கு போகாமல் உட்காந்துட்டாங்க. அவங்கெல்லாம் போருக்கு போகாமல் உட்காந்துட்டாங்க. கிளம்பிய சஹாபாக்கள் போருக்கு போனாங்க. வருகிற பொழுது அவர்கள் போருக்கு போனதை விடவும் திரும்ப வருகிற பொழுது அல்லாஹுடைய உதவி கிடைக்க பெற்றவர்களாய், நிறைய கனிமத்து கிடைக்க பெற்றவர்களாய், போனதை விடவும் நல்ல ஆரோக்கியத்தோடு திரும்பி வர்றதை பார்த்த உடனே இவங்க திரும்ப கேட்டாங்க, யார் சொல்லுதா அடுத்து எப்போ போர் வரும்னு கேட்டாங்க. அடுத்து எப்போ போர் வரும்? ஏன்னா போகும் பொழுது போனால் உயிர் வருமாங்கிற பயம், போகும் பொழுது நமக்கு ஏதாவது கை கால் அடிபட்டுச்சுனாங்கிற பயம். ஆனால் சஹாபாக்கள் திரும்பி வருகிற பொழுது எதிரிகளுடைய பொருளாதாரத்தையும் சேர்த்து எடுத்துக்கிட்டு எல்லோரும் செல்வ செழிப்போடு வர்றதை பார்த்த உடனே இவங்களுக்கு மனசு ஆசை, ஐயோ விட்டுட்டோமே, ஐயோ விட்டுட்டோமே இந்த மாதிரி. இப்போ போய் கேட்டாங்களா சொல்லுதா, யாரை சொல்லுதா எப்போ அடுத்த போர் வரும்? இந்தியா பாகிஸ்தான் போர் நடக்கிற மாதிரி எப்போ போர் வரும், எப்போ போர் வரும்? அப்போ அல்லாஹ் சொல்ல சொன்னானா, அல்லாஹுடைய வார்த்தை இது. அல்லாஹ் சொல்ல சொல்கிறான், இன்னக்கும் ரதீத்தும் பில் குஊதி அவ்வல மர்ரா, முதல் தடவை கூப்பிடுகிற பொழுது நீங்கள் போய் போய் நாம் பாதிக்கு பாதிப்புக்கு ஆளாகிறத விட ஊரில் உட்கார்றதே நல்லதுன்னு நினச்சி நீங்கள் உட்கார்ந்தீங்களா இல்லையா? நீங்கள் வரவே தேவையில்லைன்னா இன்னக்கும் ரதீத்தும் பில் குஊதி அவ்வல மர்ரா. மறுபடியும் ஃபக்உது மஅல் காலிஃபீன், உங்களை மாதிரி இன்னும் பல பேர் பயந்துக்கிட்டே இருப்பான், அவனோட சேர்ந்து போய் உட்காந்துக்கோ, நீ போருக்கே வர தேவையில்லை அப்படின்னு அல்லாஹ் சொல்ல சொன்னான்னு சொல்லி குர்ஆனுடைய வசனம். இதை அப்படியே இந்த ஹஜ்ஜுக்கு கீழாக போட்டு சொல்ல சொல்றாங்க. ஹஜ்ஜுக்கு போகிற பொழுது அவருடைய எண்ணங்கள் சில பேருக்கு தடுக்குது. போனால் நமக்கு ஆரோக்கியமாக வருவோமா, போனால் நமக்கு ஏதாவது இடைஞ்சல் ஆயிருமா, போனால் நமக்கு ஏதாவது கஷ்டங்கள் வந்துருமா, அந்த வெயிலை தாங்குவோமா, அப்படி ஆகுமா இப்படி ஆகுமான்னு நினச்சிட்டே இருக்கிற நமக்கு திடீரென்று அல்லாஹ் நீ என் வீட்டுக்கு வரவே தேவையில்லைன்னு ஒதுக்கி விட்டுட்டா என்ன பண்ண முடியும்னு கேட்குறாங்க. அல்லாஹ்வுடைய வசனத்தை சொல்லி அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நம்முடைய துஆக்களில் இங்கே நாற்பத்தி ரெண்டாயிரம் பேர் என்பது இதுவரை ஹஜ்ஜினுடைய வரலாறு இல்லாத அளவிற்கு ஏதோ ஒரு சூழலில் அவர்கள் மாட்டிக்கொண்ட சூழலில் ஹஜ்ஜு கிடைக்காம போன இடத்துல நாம் அல்லாஹ்விடத்தில் துஆவினால் கேட்க வேண்டும், இறைவா எங்களை உன் வீட்டை பார்ப்பதற்கு, உன் வீட்டில் அமல் செய்வதற்கு, நாங்களும் மக்பூலான ஹஜ்ஜை செய்வதற்கு எந்த தடையும் எங்களுக்கு தந்துராதே யா அல்லாஹ். இந்த தடை கூட எங்களுக்கு அடுத்த வருடம் இதைவிட சிறப்பிற்குரிய ஹஜ்ஜாய் மாறுவதற்கு வாய்ப்பை தாயா அல்லாஹ் என்று கேட்கக்கூடிய துஆவை நாம் தொடர்ந்து கேட்கணும். ஏன்னா ஹஜ்ஜு நல்ல நசீபை அல்லாஹ் தருவதற்குண்டான பெரும் ஒரு பாக்கியம்.
நம் ஹஜ்ஜினுடைய அமல்கள் அடுத்தடுத்து அந்த பூமியினுடைய பாக்கியங்களை நாம் யோசிக்க வேண்டிய முதல் விஷயமாக சொல்லி காட்டுறாங்க. அந்த பூமியில என்னங்க இருக்குது அப்படின்னு கேட்டா, சுத்தி முத்தி எந்த பக்கம் பார்த்தாலும் மலையாக தான் இருக்குது. சுத்தி முத்தி எல்லா பக்கம் மலை தான். எல்லா நபிமார்களுக்கும் மலைகளோடு தொடர்பு இருக்கிறது. ஆனால் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சம்பந்தப்பட்ட இந்த மக்காவை சுற்றி வருகிற பொழுது நமக்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அறிவிப்பு செய்யுங்கன்னு சொன்ன உடனே முதல்ல ஏறி நின்று அவங்க நின்ற மலை அபூ குபைஸ் மலை. அபூ குபைஸ் மலையில ஏறி நின்று அறிவிப்பு செஞ்சாங்க. ரசூலுல்லாஹ்க்கு அது மாதிரி உங்களுடைய குடும்பத்தாருக்கு நீங்கள் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யுங்கள், தீனை கொண்டு போய் சேருங்கள் என்று சொல்கிற பொழுது ரசூலுல்லாஹ் ஏறி நின்ற மலை சஃபா மலையை தான் ஏறி நின்றாங்க. அன்னை ஹாஜரா அம்மையார் மேலும் கீழுமாக ஓடி ஓடி வந்து நின்ற இடமெல்லாம் சஃபாவிலும் மர்வாவிலும் மலையில தான் வந்து நின்னாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அந்த இல்லத்தை கட்டுவதற்காக வேண்டி அவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாய் கொஞ்சம் கொஞ்சமாய் பாறையில் ஏறி நின்று கெட்டிய பொழுது, கெட்டி முடித்து விட்டு அவர்கள் துஆ கேட்கிற பொழுது அந்த பாதத்தை அல்லாஹ் பாறையில் பதிக்க செய்து மகாம் இப்ராஹிமாக அங்கே சுற்றி அல்லாஹ் ரபுல் ஆதாரமாக அங்கே படிப்பினைக்குரியதாக அல்லாஹ் வச்சிருக்கிறான். சுற்றி முட்டி சுற்றி முட்டி எங்கே பார்த்தாலும் ஹஜர் அஸ்வத் கல்லாகட்டும் எல்லாம் மலைகளை சுற்றித்தான் இருக்க போகிறோம். வரலாறுல ஆச்சரியமா சொல்றாங்க, அல்லாஹ் ஏன் மக்காவை சுற்றி அவ்வளோ மலை வச்சிருக்கிறான்னு சொன்னா, ரசூலுல்லாஹ்க்கு வஹி வருகிற பொழுது ஹிரா குகையில போய் உட்கார்ந்தாங்க ரசூலுல்லாஹ். அரஃபால போய் நிற்கிறோம், துஆ கேட்கிற இடமாக ரசூலுல்லாஹ் அறிவித்திருந்து ஜபலுர் ரஹ்மா மலையை தான் ரசூலுல்லாஹ் அங்கு நின்று தான் ஏறின்னு துஆ கேட்டாங்க. ஏன் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் எந்த நபிக்கும் கொடுக்காத அளவிற்கு இவ்வளவு தூரம் மக்காவை சுற்றி மலைகள் அல்லாஹ் வச்சிருக்கிறான் அப்படின்னா ஆச்சரியமாக காரணங்கள் சொல்றாங்க. ஈமானுடைய உறுதி அது அதிகமாகணும் அப்படிங்கிறதுக்கு அந்த மலை மாதிரி உங்களுக்கு ஈமானுடைய உறுதி அதிகமாகணும் காட்டுறதுக்காக வேண்டிதான் மக்காவை சுற்றி அல்லாஹ் முழுக்க முழுக்க ஈமானிய அடையாளமாய் மலைகளை அல்லாஹ் வைத்திருக்கிறார். இப்ராஹிம் கால் அடித்த இடம் மலையாகத்தான் பாறையாகத்தான் பதிந்து நிற்கிறது. ஹாஜரா அம்மையாருடைய அந்த தியாகம் சஃபா மர்வாவுடைய மலையாகத்தான் பதிந்து நிற்கிறது. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தீனை கொண்டு வந்து சேர்ப்பதற்காக குகையில் நின்று நின்ற ரசூலுல்லாஹ் போய் நின்ற இடம் காரே ஹிரா, ஜபலே நூர் எல்லாமும் மலையாகத்தான் இருக்கிறது. அங்கிருக்கிற ஒவ்வொரு மலைக்கு பின்னாலும் ஈமானுடைய உறுதிமிக்க செய்தி இருக்கிற மாதிரி ஹாஜிகள் ஹஜ்ஜுக்கு கிளம்புகிற பொழுது நமக்கு அந்த மாதிரி ஒரு ஈமானுடைய உறுதி ஹஜ்ஜுக்கு போனாதான் அந்த ஈமானுடைய அடையாளத்தை நம்மால் தெரிய முடியும். ஹஜ்ஜுக்கு போனாதான் நம்மளால் அந்த ஈமானுடைய உறுதியினுடைய அடையாளத்தை நம்மளால் தெரிய முடியும். ஏன்னா இங்கு நாம் தொழுகிற தொழுகைக்கும் ஹஜ்ஜில் போய் நின்று நாம் தொழுகிற தொழுகைக்கும் பல வித்தியாசங்கள் உண்டு. நன்மையில் மட்டுமில்லை, இங்கே தொழுகிற தொழுகைக்கு இருபத்தி ஏழு மடங்கு என்றால் அங்கே ஒரு லட்சம் மடங்கு நன்மை உண்டு. நன்மையில் மட்டுமல்ல, இங்கே நாம் தொழுகிற தொழுகைக்கும் அங்கே போய் நின்று தொழுகிற தொழுகைக்கும் அடுத்து வந்து நாம் ஆச்சரியமா சொல்லுவோம், அல்லாஹ் அக்பர், என்ன மாதிரிங்க அந்த பூமி, எவ்வளவு தூரம் ஆசையா இருக்குது அப்படின்னு ஆச்சரியமா சொல்லுவோம். ஏன்னா அந்த பூமி அப்படி ஈமானுடைய அடையாளத்தை பேச வைத்திருக்கிற பூமி. இன்னொரு அடையாளம் சொல்லுவாங்க, ஏன் அல்லாஹ் மலைகளை வைத்திருக்கிறான் என்று சொல்கிற பொழுது வாழ்க்கையில எவ்வளோ பெரிய சந்தோஷமாக இருந்தாலும் எவ்வளோ பெரிய கஷ்டமாக இருந்தாலும் மறக்கவே முடியலைங்கிறது கூட கொஞ்சம் நீண்ட நாட்களுடைய காலத்தின் போக்கில் மறந்து விடுவோம். ஆனால் ஹஜ்ஜுக்கு போய் வந்து அஞ்சு வருஷம் இருக்கும், பத்து வருஷம் இருக்கும், ஏன் இருபது வருஷம் கூட இருக்கும். ஆனால் இன்னைக்கு கேட்டாலும் ஹஜ்ஜினுடைய பாடத்தை அப்படி பசுமரத்தான் மாதிரி அப்படி அழகா சொல்லுவார். பாறையில் பதியப்பட்ட செய்தி மாதிரி, மலையில தேங்கி நின்ற செய்தி மாதிரி ஹஜ்ஜுக்கு போனதை கேட்டா இன்னைக்கும் அவருடைய ஹாஜி சொல்வார், ச்சே என்ன மாதிரி பூமிங்க, அந்த ஹஜ்ஜில் போய் நின்று நாங்கள் பட்டம் பாருங்க, அல்லாஹ் அக்பர், அந்த கஷ்டம்லாம் பெருசே இல்லைங்க, அல்லாஹ் அக்பர். அங்கே போய் நின்று தொழுது அந்த தொழுகை ஹாஜிகளுக்கு அங்கே மினாவில் நடந்தது, அரஃபாவில் நடந்தது, முஸ்தலிஃபாவில் நடந்தது, இது இவர் மௌத்து வரைக்கும் கேட்டான்னு சொல்லுவார். அல்லாஹ் மலைகளை கொண்டு இந்த ஹாஜிகளுக்கு அல்லாஹ் பாடம் எடுக்குகிறான். மலையில் பதிகிற மாதிரி உங்களுடைய மனதில் பாறையை விட உறுதியாக இந்த ஹஜ்ஜினுடைய ஒவ்வொரு நிகழ்வுகளும் உங்களுடைய உள்ளத்துல அவ்வளவு ஆழமா பதிஞ்சிருக்கும். அதனால தான் ஹாஜிக்கு போ ஹஜ்ஜுக்கு போகிற பொழுது யார் ஹஜ்ஜுக்கு போனாங்களோ அவங்கள்ட்ட கேட்டால் இவர் சொல்லி அனுப்புவார், இந்த இடத்துல போக கொஞ்சம் பார்த்து போங்க, அங்கே திடீர்னு கும்பல் ஜாஸ்தியாயிரும். அதிகமாக சொல்லி அனுப்புறோன்னா கல் எறிய போகிற பொழுது பார்த்து போங்க. அதிகமாக சொல்லி அனுப்புகிற இடம் நீங்கள் மினாவில் இருந்து அரஃபாவிற்கும் முஸ்தலிஃபாவிற்கும் சென்று விட்டு திரும்புகிற பொழுது கவனமாக திரும்பி வாங்க. ஏன்னா எங்கெல்லாம் ஹாஜிகள் மொத்தமாக வருவார்களோ அங்கெல்லாம் கவனம் தேவை என்பதையெல்லாம் ஹஜ்ஜினுடைய இடத்துல நம்முடைய உள்ளத்துல ஆழமாக நாம் பதிச்சு வைக்க முடியுதுன்னா, ஹஜ்ஜை அல்லாஹ் மலைகளை கொண்டு நிரப்பி இருக்கிறான் என்றால் அது மாதிரி மனது முழுக்க அந்த ஹஜ்ஜினுடைய பசுமையான எண்ணங்கள் அது காலம் முழுக்க நம்மை நர் நேர்வழிப்படுத்திக் கொண்டே இருக்கும், உள்ளத்தில் பசுமையான எண்ணங்களாக இருந்து கொண்டே இருக்கும் என்பதற்குண்டான அடையாளங்களை எல்லாம் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஹஜ்ஜில் வந்து தான் பார்க்க முடியும் என்பதனால்தான் இன்னும் ஹஜ்ஜினுடைய அமல்களுக்குள்ளேயோ ஹஜ்ஜினுடைய எந்த செயல்களுக்குள்ளும் போகல. ஆனால் ஹஜ்ஜினுடைய அந்த செயல்பாடுகளுக்கு போறதுக்கு முன்னாடி அந்த ஊரை பற்றி உண்டான ஒரு தூய்மையின் எண்ணத்தை திடீர்னு ரெண்டு நாள் பேசுகிற பொழுது கூட ஒரு அசத் சொன்னார், எனக்கு ஹஜ்ஜில் போன பெரிய விஷயமெல்லாம் ஒன்றும் தெரியல, ஏன்னா அங்கே அதிகமாக நான் கொசுவை பார்க்கல, எனக்கு அது ஆச்சரியமாக இருந்துச்சுன்னார். ஒரு கொசுவை கூட நாங்கள் பார்க்கல அப்படின்னார், ஆச்சரியமாக இருந்துச்சுன்னார். இது மாதிரி ஹஜ்ஜுக்கு போறவங்களுக்கு ஒவ்வொரு வகையான அனுபவங்கள் கிடைக்கிற இடத்துல அந்த பூமிக்குள் முதலில் நம்மால் கால் வைக்க முடிகிற பொழுது அல்லாஹுடைய அத்தாட்சியை பார்ப்பதற்கு அவன் என்னை தேர்ந்தெடுத்திருக்கிறான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய அழைப்பிற்கு பதில் சொல்வதற்கு லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் என்று பதில் சொல்வதற்கு என்னை தேர்ந்தெடுத்திருக்கிறான் என்கிற ஒரு ஆசை வந்துவிட்டாலே போதுமானது. ஹஜ்ஜுக்காக வேண்டி நாம் தயாரிக்கிற எல்லா தயாரிப்புகளையும் அல்லாஹ் அங்கீகரிக்க வேண்டும். நம்முடைய துஆக்களில் நாம் என்னென்ன நல்ல அமல்களுக்காக வேண்டி கேட்கிறோமோ அந்த நல்ல அமல்களில் இந்த உம்மத்தை மறவாமல் நாம் கேட்கிற இடத்தில் நாம் கேட்க வேண்டும். யா அல்லாஹ், எனக்கும் என் குடும்பத்தாருக்கும் என் சந்ததிகளுக்கும் என் மஹல்லா மக்களுக்கெல்லாம் ஹஜ்ஜை நசீபாக்கி தாயா அல்லாஹ் என்று கேட்கிற ஆசைகள் நமக்கு வேண்டும்.
அங்கே போய் நான் எத்தனை சின்ன சின்ன குழந்தைகள் நமக்கு முன்னால் ஹாஜிகளாய் சுற்றி வருகிற பொழுது நாம் நடக்க முடியாமல் தள்ளாடி நிற்போம். நமக்கு முன்னாடி எட்டு வயசு பையன் பத்து வயசு பையன்லாம் ஓடுகிற பொழுது அந்த ஹஜ்ஜில் இருக்கிற ஒரு பாக்கியம், ஒரு பூரிப்பு, அவனை பார்த்து நம் உடம்பில் கிடைக்கிற ஒரு ஆர்வம், ஏன் நம்மளால் செய்ய முடியாது என்று நினைக்கிற மிகப்பெரிய மிகப்பெரிய அமல்களுடைய ஆனந்தத்தின் மொத்த குவியல் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஹஜ்ஜில் குவித்து வைத்திருக்கிறான். அந்த ஹஜ்ஜை நாம் வாழ்கிற காலத்திலேயே ஆர்வத்தோடு, நல்ல உடல் ஆரோக்கியத்தோடு, பணம் நம்முடைய பொருளாதாரத்தோடு இருக்கிற பொழுதே ஆசைப்பட வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வருடம் தடையாகிவிட்ட ஹாஜிகளுக்கும் அல்லாஹ் அவருடைய ஹயாத்திலும் அல்லாஹ் பரக்கத்தை தந்து அடுத்த வருடங்களில் அவர்களும் ஹஜ்ஜி செய்வதற்கு அந்த ஹாஜிகளோடு நாமும் ஆசைப்பட்டு ஹஜ்ஜி செய்வதற்குண்டான பாக்கியத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த ஹஜ்ஜையும் அல்லாஹ் எப்படி விரும்புகிறானோ அப்படி அதே முறையில் அவன் விரும்புகிற ஹஜ்ஜை மக்பூலாக ஹஜ்ஜை மப்ரூராக செய்வதற்குண்டான பாக்கியத்தை அதன் பொருட்டினால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சுவனத்தில் நம்மை இலகுவாக பிரவேசிக்க செய்கிற பாக்கியத்தை அல்லாஹ் நசீபாக ஆக்கி தந்தருள் பாலிப்பானாக. வஆஹிரு தஅவாஹும் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.